எடுத்து அதில் ஒன்றரை கப் கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். நான் கோதுமை மாவில் தான் இந்த ஸ்நாக் வந்து செஞ்சுருக்கேன். இப்போ இதில் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்துடலாம். மஞ்சள் தூள் சேர்க்கறதுனால நமக்கு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்துட்டு இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சப்பாத்தி மாவு பதத்தில் நல்லா சாஃப்டான மாவாக பிசையணும். இது எல்லாமே நல்லா கலந்து வந்ததுக்கப்புறம் இதில் வந்து ஒரு டீஸ்பூன் போல் நெய் வந்து சேர்த்துருக்கேன். கடைசியாக அந்த மாதிரி நெய் சேர்த்து நல்லா பிசைஞ்சிங்கன்னா மாவு நல்லா சாஃப்டாகி வந்துடும். நெய்க்கு பதிலாக நீங்கள் எண்ணெய் கூட சேர்க்கலாம். ஒரு டீஸ்பூன் மட்டும் சேர்த்தா போதும். இப்போ இதை ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வந்து அழுத்தி பிசைஞ்சா போதும். மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ மாவு வந்து ரெடியாக இருக்குது. அதுக்குள்ளேயே நம்ம ஃபில்லிங் வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் நான் ரெண்டு கேரட் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதை சேர்த்துடலாம். கேரட் சேர்த்து நல்ல ஹெல்த்தியான ஒரு ஃபில்லிங் தான் நான் ரெடி பண்ணியிருக்கேன். இதில் ஒரு கால் கப் மட்டும் தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஸ்மூத்தான பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதில் ரொம்ப தண்ணி சேர்க்கக்கூடாது, கொஞ்சமாக தண்ணி சேர்த்தாலே போதும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தான பேஸ்ட்டாக இருக்கணும். இப்போ கேரட் பேஸ்ட் வந்து ரெடியாக இருக்குது. இப்போ ஃபில்லிங் செய்கிறதுக்காக நான் ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ தண்ணி நல்லா சூடாக தொடங்கும் போது நம்ம அரைச்ச கேரட் பேஸ்ட்டை இதில் சேர்த்துட்டு கேரட் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வந்து குக் ஆகட்டும். இப்போ கேரட் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிருக்கு. கேரட்டோட பச்சை வாசனை எல்லாம் போனதுக்கப்புறம் இதில் வாசனைக்காக நான் ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துருக்கேன். ஏலக்காய் பொடி சேர்த்துட்டு நல்லா இதாக கலந்துடலாம். நான் ஒரு கால் கப் ரவை எடுத்திருக்கேன். நான் வறுத்த ரவை தான் எடுத்திருக்கேன். கால் கப் ரவையை இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்ததுக்கப்புறம் கடைசியாக தான் இனிப்புக்காக நாட்டு சக்கரை வந்து சேர்க்கணும். ஃபஸ்ட்டே சேர்த்தோம்னா ரவை வந்து குக் ஆகாது. இப்போ இது எல்லாம் நல்லா கலந்து வந்ததும் இதில் ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்துட்டு இதில் முக்கால் கப் நாட்டு சக்கரை வந்து நான் சேர்த்துருக்கேன். நான் ஹெல்த்தியாக செஞ்சுருக்கிறதுனால நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன். நீங்கள் வெள்ளை சக்கரை கூட சேர்க்கலாம். இப்போ முக்கால் கப் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்துட்டு பேனில் ஒட்டாமல் நல்லா திரண்டு வந்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடணும். இதில் கடைசியாக நான் வந்து ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா மட்டும் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்திங்கன்னா பேனில் ஒட்டாமல் நல்லா வந்து திரண்டு வந்துடும். இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணும். இது ஆறுனதுக்கப்புறம் உருண்டை பிடிக்கிறதுக்கு கரெக்டாக வந்துடும். இப்போ ஃபில்லிங் நல்லா ஆறி இருக்கு. ஆறுனதுக்கப்புறம் இதை வந்து சின்ன சின்னதாக உருட்டி எடுத்துடலாம்.
இப்போ பூரணத்தையும் ஏழு உருண்டைகளாக நான் உருட்டி எடுத்திருக்கேன். அதே மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்ச கோதுமை மாவையும் ஏழு உருண்டைகளாக உருட்டி எடுத்திருக்கேன். இப்போ ஒரு வாழை இலையில கொஞ்சமாக நெய் தொட்டுட்டு இந்த மாதிரி இதை தட்டிக்கலாம். தட்டிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச பூரணத்தை கரெக்டாக சென்டரில் வச்சு இதை வந்து மூடிட்டு நம்ம போலி தட்டுற மாதிரி தட்டிடலாம். நமக்கு கேரட்டும் ரவையும் வந்து நல்ல பெரிய சைஸ் பாலாவே உள்ளே வச்சாலுமே நமக்கு வெளியே வராமல் இருக்கும். இந்த மாதிரி மெதுவாக இதை தட்டினீங்கன்னா போதும், நமக்கு பூரணம் வந்து வெளியே கொஞ்சம் கூட வராது. இந்த அளவுக்கு நல்லா வந்து தின்னா தட்டினா தான் சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். இது ரொம்ப கெட்டியாக இருந்ததுன்னா சாப்பிடும்போது ரொம்ப ஹார்டாக இருக்கும். அதனால எந்த அளவுக்கு தின்னா தட்ட முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா தின்னாவே தட்டிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இதை தோசை தவால போட்டுடலாம். தோசை தவா நல்லா சூடானதும் வாழை இலையோடையே இந்த மாதிரி தட்டிட்டு இதை மீடியம் ஹீட்டில் வைக்கணும். அதுக்குள்ளேயே நம்ம எல்லா போலியுமே ரெடி பண்ணிடலாம். இப்போ சுற்றி கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் போல் நெய் சேர்த்துருக்கேன். ஒரு பக்கம் நல்லா வெந்ததும் மெதுவாக திருப்பி விட்டுட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வந்து குக் ஆனதுக்கப்புறம் நல்லா ரெண்டு லேயராக நல்லா பொங்கி வந்ததுக்கப்புறம் தான் எடுக்கணும். அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ எல்லா போலியுமே ரெடியாக இருக்குது. கேரட் ரவை எல்லாம் சேர்த்து கோதுமை மாவில் செஞ்சதுனால ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபி. கண்டிப்பாக நான் சொன்ன இதே அளவுகளில் இந்த சாஃப்டான கேரட் போலி ரெசிபியை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். நல்லா சாஃப்டாக வந்திருக்கு, சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஹெல்த்தியான ஸ்நாக் ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. ஈவினிங் டைமில் சாப்பிட்றதுக்கும் இல்லை பிரேக்ஃபாஸ்ட்டை சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபி. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள்.